Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மொத்த குடும்பமும் கனியை காப்பாற்றினதுக்கப்புறமா சரி பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு, இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருக்க வேணாம், வாங்க கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே நடந்த எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்தாலே வந்து நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து சூடாமணி தான் நல்லபடியாக நமக்காக வந்து உதவி செஞ்சுருக்கா, நம்ம எல்லாரும் கூட வந்து அடுத்தது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் சண்முகம் மட்டுமே வந்து விடாமல் கனியை வந்து வந்ததுக்கப்புறம் தான் செய்வேன் அப்படின்னு சொன்னதுனால மட்டும்தான் இப்போ வந்து எல்லாமே சரியாயிடுச்சு. சரி முடிஞ்சதை பற்றி பேச வேணாம், கனி வந்து தேவையில்லாமல் வந்து பயப்படுவா, அதனால் இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து எல்லாரையும் தூங்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து சரி வாங்க சண்முகம் வந்து கோயிலுக்கு மொத்த தங்கச்சிங்களும் குடும்பத்தோடு வந்து போய் கோயிலுக்கு போய் நன்றி சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் திருவிழா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து ஊர் தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறப்ப சண்முகத்தை பார்த்து வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக சவுந்தரபாண்டி இங்கே வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வந்து வீராவை வந்து வம்புழுக்கிறதுக்காகவே வந்து சண்முகத்தையும் வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க ஊர் மக்கள் எல்லார் முன்னாடியுமே. என்னடா எப்போவுமே வந்து உனக்கு கொஞ்சமாவது காசை போட்டு வந்து தங்கச்சிங்க கல்யாணத்தை பண்ணணும்னு உனக்கு என்ன இருக்கா? இப்போ பாரு, முதல்ல வந்து எசக்கியை என் வீட்டுக்கு அனுப்பினேன், இப்போ என்னடான்னா சிவபாலனையும் வந்து ஒரு ரூபா செலவு இல்லாமல் கரெக்டாக இந்த பக்கம் உன் தங்கச்சியை வந்து ரெண்டாவது தங்கச்சியும் இந்த பக்கம் வந்து என் வீட்டுக்கு மருமகளாக அனுப்பிட்டேன். இப்படியே நீ வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? உனக்கு வந்து தங்கச்சிங்களுக்கு நகை போட்டு வந்து எனக்கு என் வீட்டுக்கு அனுப்பணுங்கிற எண்ணம் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நீ இப்படியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உனக்கு வந்து அவ்வளோ காசு வந்து சேமித்து வைக்கணும்னு எண்ணம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஊர் மக்கள் முன்னாடி சத்தம் போட்டோன்னா இந்த பக்கம் செமக்கவும் வந்துடுதுன்னே சொல்லலாம். வீரா வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற, உனக்கு தான் வந்து என் பையன் கூட வந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறல்ல, ஊர் மக்கள் முன்னாடி எல்லார் முன்னாடியும் தானே நான் கேட்குறேன், நீ மாட்டுக்கு வந்து கழட்டி கொடு மஞ்சள் கயிறை, நான் மாட்டுக்கு வந்து என் பையனுக்கு வந்து வேறு வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் விடாப்படியாக சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உன் பையன் வந்து என்னோட அனுமதி இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து தாலி கட்டுவான், அதுக்காக வந்து நானும் பார்த்துட்டு பேசாமல் இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ? அது மட்டும் இல்லாமல் செய்கிற தப்பு எல்லாமே உன் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒன்று மாற்றி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து முத்துப்பாண்டி வந்து மாமா எசக்கிக்கு வந்து தாலி கட்டினாங்க, அதுக்கு அடுத்தது இப்போ என்னடான்னா சிவபாலன் கட்டிக்கிட்டு இருக்காங்க. குடும்ப குடும்பமாக செஞ்சதையே தப்பை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இப்போ என்னடான்னா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அதுவும் என் அண்ணனை இத்தனை பேர் முன்னாடி, இதுக்கு அப்புறமா நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராக்கு செம கோவம் வந்துடுது. ஏ வீரா விடு, எதுக்காக வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அண்ணே சும்மா இருண்ணே, இதுக்கப்புறம்லாம் இந்த குடும்பத்துக்காக வந்து நானும் போனால் போகுது போனால் போகுதுன்னு பார்த்தா அத்தை இருக்காங்களேன்னு நினச்சா இங்கே என்னடான்னா அளவுக்கு மீறி வந்து எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதை நான் எப்படி வந்து டீல் பண்ணணுமோ அப்படி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா முடிவு பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து யூனிஃபார்மை போட்டுட்டு இந்த பக்கம் வந்து வேகமாக வந்து ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் மேடம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த புகார் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் வந்து கொடுக்குறாங்க அவங்களோட உயர் அதிகாரிக்கிட்ட. என்னம்மா நான் திடீர்னு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னப்ப இந்த பேப்பரில் வந்து படித்து பார்க்குறாங்க. இந்த சிவபாலன் தான் வந்து என் வாழ்க்கைக்கு வந்து என் அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி வந்து அந்த மொத்த குடும்பமும் சேர்ந்து வந்து என்னை வந்து இந்த மாதிரி வந்து சூழ்நிலையில் வந்து சிக்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர் முன்னாடி வந்து என்னை வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு என் மொத்த குடும்பத்தையும் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. இதுக்கு நீங்கள் தான் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து வீரா முடிவு பண்ணிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் சரிம்மா இதை வந்து நீ மொதல் நாளே வந்து செஞ்சுருக்கணும், இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, வா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே உடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிகாரிங்க எல்லாரையும் வண்டியில் வந்து ஜீப்பில் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து கரெக்டாக வராங்கன்னே சொல்லிடலாம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம இந்த பக்கம் வந்து சவுந்தரபாண்டி வீட்டில் வந்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நல்லா வந்து நம்ம பேசின பேச்சுக்கு வந்து அவள் வந்து கழட்டி கொடுத்துருவான்னு பார்த்தா, ஆனால் இந்த சண்முகம் தங்கச்சி வந்து விடாப்படியாக வந்து அப்படியே இருக்காளே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வேற என்ன பண்ண சொல்கிற, அவள் வந்து நினச்சதை வந்து விட்டு கொடுத்துருவாளா, அதெல்லாம் கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் சிவபாலன் வந்து அவளுக்கு ஏற்ற ஜோடி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, அவள் பேசின பேச்சுக்கு வந்து அடுத்தது என்ன செய்வாளோன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பாக்கியம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அவள் அப்படியே வந்து என்ன பெருசாக செஞ்சிருவாளா, என் தம்பி யாருன்னு தெரியும்ல, அவன் கிட்டக்கெல்லாம் வந்து இந்த வீராலாம் நெருங்கக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. ஆமாம்மா அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீராவை பார்த்து ரெண்டு பேரும் வந்து பயந்துட்டு தானே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாக்கியம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரும் வராங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு. வந்தோன்னே பார்த்துட்டு ஆமாம் என்ன விஷயமா எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேட்டோன்னே, வேறு எதுக்காக வரவோம், நீங்கள் தானே வந்து பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் தானே வந்து வீராக்கு வந்து தாலி கட்ட சொன்னது அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் நான் தான் தாலி கட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் மொத்த குடும்பமும் வந்து வாங்க, அவள் வந்து உங்கள் எல்லார் மேலேயும் வந்து புகார் கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து நைஸாக நவுந்து போகிறாங்க பாண்டியம்மா. எங்கம்மா போகிற, உன் மேலே தான் மொதல் ஆளாக வந்து சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் எல்லாரையும் தான் மொத்த குடும்பம் மேலேயும் தான் எழுதி கொடுத்துருக்கா, வாங்க எல்லாரும் நடங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பத்தையும் வந்து அப்படியே அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்துட்டு வந்து வீரா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. போங்க போங்க, மொத்தமாக மொத்த குடும்பமும் போய் வந்து உள்ளே உக்காந்துருந்தா தான் செஞ்ச தப்பு என்ன ஏது அப்படின்னு தெரியும். இனிமே வந்து மேற்கொண்டு என் குடும்பத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாக படுத்தி பேச முடியாது பார்த்துக்கிங்களா. அதுக்கு தான் வந்து கொஞ்சமாவது வந்து பேசாமல் அமைதியாக இருக்கணும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தைரியம் இருந்தால் என் குடும்பத்தை இப்படிலாம் பேசுவேன் அப்படின்னோடனே, நீங்கள் நடைய கட்டுங்க, நான் அதுக்கு அடுத்தது வரேன், அங்கே வந்துட்டு பாண்டியம்மாவை பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குன்னு வீரா கையை காட்டுறா. அதோட பரபரப்பாக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.